அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Samayal Manam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரோட்டு கடை ஸ்டைலில் பருப்பே சேர்க்காம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தக்காளி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட இட்லி மேலே இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளவே இந்த சாம்பார் நம்ம டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் வந்து 5 பழுத்த தக்காளியை வந்து நல்லா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து மீடியம் சைஸாக இருந்துச்சுன்னா 5 தக்காளி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 6 தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக சேர்க்குறப்ப பார்த்திங்கன்னா அந்த சாம்பார் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரஃபாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுடைய காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வேக வைக்கிறதுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் வந்து வச்சு எடுத்துக்கலாம். 5 விசில் வச்சு எடுத்துகிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கணும். இப்போ இதில் இருக்கிற தண்ணியை மட்டும் தனியாக வடித்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு மேஷர் இல்லைன்னா மத்து வச்சுட்டு இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ இதோட நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியும் வந்து சேர்த்துட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க சாம்பார் பவுடர் வந்து கரிஞ்சிடாமல் மிதமான தீயில லைட்டாக வறுத்துட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம்ல வெங்காயம் தக்காளி எல்லாம் அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு சாம்பார் வந்து நல்லா கொதித்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இது கூட நம்ம ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்க போகிறோம். இட்லி மாவு பார்த்திங்கன்னா புளிக்காத ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க.
பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த சாம்பார் வந்து நல்லா கொதித்து வரட்டும். சாம்பார் இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கை நிறைய மல்லி இலை சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரோட்டு கடை ஸ்டைலில் தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடும். நல்லா சுட சுட இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளோட இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. பாய்.